ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளை தேடி நம்மளுக்கு ஒரு புது பார்சல் வந்திருக்கு, புது வண்ண மீன்கள். ஸோ ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே வந்து ஸ்வாட் டெயில்ஸு. இது வந்து அல்பினோ ஸ்வாட் டெய்லு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கேலிக்கோ. அதுக்கப்புறம் மூணாவதாக இருக்கிறது கோஹிகோ. இதெல்லாமே வந்து imported sword tail fishes. So இது வந்து நம்ம வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்து அடுத்தது நம்ம நம்மளோட ஓல்டு ஸ்டைலான இந்த பிளான்டர் பாக்ஸ், அதில் தான் வந்து செட்டப் பண்ண போகிறோம். ஸோ எல்லா ஃபிஷ்ஷஸையும் பாருங்கள் நீங்கள். அடுத்து இப்போ கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ப்ரீடிங் செட்டப்பும் பண்ண போகிறோம். ஸோ ப்ரீட் பண்ணி நம்மக்கிட்டேயே வந்து இந்த ஃபிஷ்ஷஸ்லாமும் அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஒரு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம வந்து இதெல்லாமும் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு பேர் வாங்கியிருக்கோம், ஒரு மேல் ஒரு ஃபீமேலு. ஸோ இதெல்லாமே வந்து கேரளாலேருந்து வாங்கியிருக்கோம். எங்கேருந்து வாங்கினோம் அப்படிங்கிறதுக்கான லிங்க்கும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வேணுங்கிறவங்க அவங்கள்ட்ட பேசி செக் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எல்லாமே வந்து ஒன் டேலேயே வந்துருச்சு கேரளாலேருந்து. அண்ட் பேக்கிங் அண்ட் ஷிப்பிங் எல்லாமே வந்து ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. ஸோ நான் வந்து எனக்கு பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட லிங்க் இருக்குது, நீங்கள் செக் அவுட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட டேங்க்கும் ரெடி. ஸோ இதில் என்ன பிளான்ட் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சால் பிளான்ட்டு, கத்திரிக்காய் தான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மூடி எப்படி பண்ணுறது, இந்த டேங்க் எப்படி பண்ணுறது, இதுக்கெலாம் வந்து நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ சேனலில் போய் ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் வந்து அதெல்லாம் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து இப்போ தான் அரைவ் ஆனதுங்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக தான் இருக்குது. ஸோ போக போக சரியாயிடும். Thanks for வாட்சிங்.